வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய்பட்டினம் ஹார்பரோட நுழைவாயிலில் நின்றுட்டு இருக்கிறோம் பாருங்கள். நம்ம நிற்கிறது வந்து மேற்கு பக்கமாக இருக்கிற ஒரு கல். இப்போ கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் கல் போட்டிருப்பாங்க. அந்த நுழைவாயிலில் தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறோம். இந்த நுழைவாயில் கல் வந்து தப்பான முறையில் போட்டதுனால இருபத்தி எட்டு உயிர் போனது நிறைய பேருக்கு தெரியும். அந்த இருபத்தெட்டு உயிர் போனதுனால பல போராட்டங்களும் பல பேச்சுவார்த்தையும் நடந்ததுக்கப்புறம் இந்த கல் போட்டாங்க. இந்த மறு இந்த கொஞ்சம் உள்ளாடி ஏற்றி கல் போடணுன்றதுக்காக நிறைய போராட்டம் போராடி இந்த கல் போட்டாங்க. இதுலேயும் வந்து சின்ன சின்ன கல்லாக போட்டாங்க. இந்த சின்ன கல் போட்ட டைம்லேயே நம்ம ஆட்கள் நிறைய பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துனாங்க. இந்த சின்ன கல் போட்டால் இந்த இங்கே உள்ள அலை அடிக்கெல்லாம் இது தாங்காது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்க கேட்காம அதை போட்டுட்டு இருந்தாங்க. போன வருஷம் பார்த்திங்கன்னா அந்த ஜூன் ஜூலை டைமில் அலை அடிகள் அலையெல்லாம் கொஞ்சம் பெருசாக வந்த உடனே இந்த கல் வந்து சரிஞ்சு போச்சு பாருங்கள். அந்த பாசி பிடிச்ச மாதிரி இருக்குல்ல, அது போன வருஷம் சரிஞ்ச கல். அதுக்கப்புறமா இன்னும் கல் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு வந்தாங்க. அப்போவும் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு மூணு மாதம் இல்லை, ஒரு மூணு நாலு மாதம் ஆச்சு அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த டைம்லேயும் நம்ம ஆட்கள் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இது வந்து இது நீங்கள் இப்படி போடாமல் இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் அலையெல்லாம் வந்து பெருசாக வரும், நீங்கள் போட்டது இன்னும் சரிஞ்சிரும், இந்த மாதிரிலாம் பேச்சுவார்த்தை நடந்தது. அவங்க எதையும் கேட்கல. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடிலாம் பெருசாக அலையெல்லாம் அடிச்சிட்டு இருந்தது. நீங்கள் நான் வீடியோலாம் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. இந்த இரமந்துறையிலலாம் ஊருக்கு உள்ளாடியெல்லாம் தண்ணி வந்து இந்த மாதிரிலாம் வந்தது. அதை இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் சரிஞ்சு ஹார்பர் இன்னும் உடஞ்சி போயிருக்கு பாருங்கள். எல்லாமே வேஸ்ட்டு தான், நிறைய நஷ்டம் ஆகும் இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பொதுவாகவே ஹார்பர்ன்றது நம்ம அலையெல்லாம் அடிக்காமல் ரொம்ப பாதுகாப்பாக நம்ம படகை உள்ளே கொண்டு போகிறதுக்கும் வெளியே கொண்டு வர்றதுக்கும் உதவுற ஒரு விஷயந்தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துக்கிட்டே தான் இந்த ஹார்பரில் நம்ம உள்ளாடி வர்றது வெளியே போகிறது எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோவை உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் தெரியட்டும். இந்த மாதிரி இந்த ஒரு மீனவர்கள் வந்து இந்த ஒரு ஹார்பருக்காக எவ்வளோ போராட்டம் போராடியும் சரியான ஒரு தீர்வு இல்லாமல் இப்போவும் போராடிக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கோம். பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு க சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் எல்லோரும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி அன்பர்களே.